வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் தரிசிக்கவிருக்கும் திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் முதல் திவ்ய தேசமான வைஷ்ணவர்களுக்கு கோவில் என்றாலே ஸ்ரீரங்கம் அப்படின்னு சொல்கிற அந்த திருவரங்க காவிரி நதிக்கரையில் நமக்காக பள்ளி கொண்ட ஸ்ரீரங்கம் திருக்கோவில் நுழைவாயிலில் இருக்கிறத தான் பார்க்குறோம். கோவிலுக்கு போகும்போது நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து சென்றோம் என்றால் கோவில் இறைவனுக்கு அது வியாபாரிகளுக்கும் ஒரு பயனாக இருக்கும், வாழ்வாதாரமாக இருக்குது கோவில் அப்படின்றது. கோவில் நுழைவாயில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உலகிலேயே மிக பெரிய கோவில் வளாகம் நம்ம ஸ்ரீரங்கம் தான். அதே மாதிரி உயரமான கோபுரமும் இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிற இந்த கோபுரம் தான் உலகிலேயே மிக உயரமான கோவில் கோபுரம் அமைப்பு. இதை நமக்காக கட்டி கொடுத்தவங்க அகோபில மடம் சுவாமிகள். நமக்கு கோவில்களை எப்போதுமே ராஜாக்கள் கட்டி கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. சேரர், சோழர், பல்லவர், பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காலேஜில் இதெல்லாம் கற்றுக்கிட்டு எந்த இன்ஜினியரிங் டெக்னாலஜி வச்சு பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஜாதி தர்மம் அப்படின்றது தான். அப்பா கிட்டேருந்து புள்ள, புள்ளைக்கிட்டேருந்து புள்ள அப்படின்னு காஸ்ட்டு தான் நமக்கு செக்யூரிட்டியாக இருந்திருக்குது. இந்த காஸ்ட்டை தான், அந்த செக்யூரிட்டியை தான் இன்செக்யூரிட்டி ஆக்கியிருக்கிறாங்க அந்நியர்கள். அந்த சதி வலையில் நாம் விழுந்து விட்டோம் அப்படின்றதான் வருத்தமாக இருக்குது. காஸ்டே வேணாம் அப்படின்னு அவனுங்க சொன்னாங்க அப்படின்னா நாமும் அதை நம்பிக்கிட்டு காஸ்ட் வேணான்னு சொல்லிட்டு இருக்கிறதா முட்டாள்தனத்தின் அதி உச்சம். இப்போ நம்ம கோயிலில் உள்ளே நுழைஞ்சிட்டோம், கோபுரத்தை தாண்டி உள்ளே நுழைஞ்சிட்டோம். ஆனாலும் பாருங்க, ஊர் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது. வாகனங்களில் உள்ளே போயிட்டுருக்குறாங்க கோவிலுக்கு உள்ளே. பார்த்துக்கோங்க, நாம் ராஜகோபுரம் தாண்டி வந்துட்டோம். இதோ உள்ளே இருந்து எடுக்கிற ஒரு வியூ தான் இது. இப்போ மறுபடியும் இன்னொரு கோபுரத்தை நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கோம். மொத்தம் 7 பிரகாரம் ஸ்ரீரங்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 7 பிரகாரங்களுக்குள்ளே எப்படி ஊரெல்லாம் வந்துடுது, சத்திரங்கள் எல்லாம் வந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த உலகிலேயே மிகப்பெரிய கோவில் வளாகம் இன்று வரைக்கும். இதை விட பெருசு போரோபுதூரில் இருக்குது, இந்தோனேஷியாவில் போரோபுதூரில் இருக்குது, ஆர் கம்போடியாவில் இருக்குது. ஆனால் அங்கு இப்போது அந்த இந்து கோயிலுக்கான பூஜைகள் எதுவும் கிடையாது. ஏன்னா பௌத்த பிக்குகள் எடுத்து விட்டார்கள், புத்திசம் மாங்ஸ் அதை எடுத்துட்டாங்க. அதனால் விஷ்ணுக்கு கட்டின கோயில்னா கூட அதை வந்து இப்போது இந்து கோயிலாக இல்லை. அதனால் இன்று மிகப்பெரிய கோவில் வளாகம் நம்ம ஸ்ரீரங்கம் தான். இன்று வரைக்கும் கோயில்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பாதாள கிருஷ்ணரை நாம் தரிசிக்கிறோம். இதனுடைய விவரம் சரித்திரம் என்ன அப்படின்னு தெரிந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, இந்த பாதாள கிருஷ்ணர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 108 திவ்ய தேசங்களில் மிக சிறந்த முதல் திவ்ய தேசமாக கருதப்படும் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமானை பள்ளி கொண்ட பெருமாளை நாம் தரிசிப்பதற்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதை இரண்டு பாகமாக நான் பதிவிடுகிறேன். காரணம், உலகிலேயே மிகப்பெரிய கோவில் வளாகம் கொண்ட கோவில், நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்கிறதுக்கும் காமிக்கிறதுக்கும். அதனால் ரெண்டு பாகமாக நான் காமிக்கிறேன். இப்போ தான் உள்ளே நுழைஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கா அப்படின்ற அந்த கோபுர நுழைவாசல் லெஃப்டில் நாம் சப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. இது வரைக்கும் சப்பல் ஸ்டாண்ட் எங்கேயுமே பார்க்க முடியலை, அவ்வளோ தூரத்துக்கு நம்ம நடந்து வந்திருக்கிறோம். ஸோ இப்போ பார்க்குறது தான் அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் யானை. இந்த கோபுரத்துக்குள்ளே நுழையிறதுக்கு லெஃப்ட் சைடில் தான் சப்பல் ஸ்டாண்டே இருக்குது. இப்போ கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். எவ்வளோ பெரிய மண்டபம் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ சிறப்புகள் வாய்ந்த இந்த திருக்கோவில் ரொம்ப பெருசு. ராஜாக்கள் பலர் கட்டியிருக்கிறாங்க. சிற்பங்கள் சிறப்பாக இருக்குது. சோழர்கள், பல்லவர்கள், பாண்டியர்கள், அப்புறம் விஜயநகர மன்னர்கள் அப்படின்னு ஒவ்வொரு மன்னர்களும் எப்போதும் சொல்வது போல் போட்டி போட்டுக்கிட்டு கோயிலுக்கு தான தர்மங்கள் வளர்ச்சியை மேம்படுத்தி இருக்கிறாங்க. ஆன்மீகமும் தமிழகமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தே வாழ்ந்திருக்கிறது. நமக்காகெல்லாம் அதுதான் வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ அதி அற்புதமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த கோவில் மண்டபங்கள், சிற்பங்கள், சிலைகள் இதெல்லாம் எத்தனை பேருக்கு, எத்தனை ஆயிரம் பேருக்கு, எத்தனை நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அன்று மட்டும் இல்லை, இன்றும் இதெல்லாம் இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த நுழைவாயிலேருந்து நம்ம பார்த்துட்டு வருகிறோம். இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்களுக்கு தாமரை பூ விற்கிறவங்கலேருந்து, துளசி விற்கிறவங்கலேருந்து, தேங்காய் புஷ்பம் பழம் விற்கிறவங்கலேருந்து எத்தனை பேருக்கு வேலை கிடைத்து கொண்டு இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அவங்கெல்லாம் எந்த ஜாதின்னு கேட்டுட்டா நம்ம தாமரை வாங்குகிறோம், இல்லை துளசி வாங்குகிறோம். அவங்க பண்ணுற மாலையைத்தானே ஸ்ரீரங்கநாதருக்கும் தாயாருக்கும் நாம் போய் சமர்ப்பிக்கிறோம். அதனால் எந்த ஜாதி அந்த ஜாதி அப்படின்றதெல்லாம் நம்ம அந்நியர்கள் நம்ம இது பண்ணுறதுக்காக வச்சது. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருப்பது சக்கரத்தாழ்வார் சன்னதி. சக்கரத்தாழ்வார் சன்னதியே எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இவ்வளோ பெரிய தூண்கள் பிரம்மாண்டமாக ஒரு கோயில் மாதிரி இருக்கிறது தான் சக்கரத்தாழ்வார் சன்னதி. மற்ற ஊரில் எல்லாம் மற்ற கோயிலெல்லாம் சக்கரத்தாழ்வார் சன்னதி ஒரு சின்னதாக இருக்கும். இங்கே இதுவே ஒரு கோயில் மாதிரி இருக்குது. சக்கரத்தாழ்வாருடைய சிறப்பு மகிமை எல்லாம் அதில் நம்ம பார்க்குறோம். அந்த காலத்தில் விளக்கு ஸ்டாண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போது அந்த சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு பிரகாரத்தில் எவ்வாறு நந்தவனமெல்லாம் அருமையாக மெயின்டைன் பண்ணி சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறத காட்சி பண்ணினேன். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பிரகாரங்களெல்லாம் பார்க்குறப்போ ஒரு பிரமிப்பு தான் வரும் எனக்கு. எப்படி அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணினாங்க, ஏன் இதெல்லாம் நாம் இப்போ பண்ண மாட்டேங்கிறோம், இதெல்லாம் நம்ம மறுபடியும் பண்ண முடியுமா, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை. இதெல்லாம் வேறு எந்த நாட்டிலையும் இவ்வளோ சிறப்பாக கிடையாது. அப்படி இருக்குது அப்படின்னா கம்போடியாவில் இருக்கிற மாதிரி வேற்று மதத்துக்கு போயிருக்கும், இல்லை மண்ணோட மண்ணாக போயிருக்கும்.
இன்று அரபிய நாடுகளில், சிரியா நாடுகள்லாம் இந்த மாதிரி பெரிய கோயில்கள் ஒரு காலத்தில் கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் மண்ணோடு மண்ணாகி இன்று அந்த நாட்டில் முஸ்லீம் மதமாக மாறிவிட்டது சிரியாவில் எல்லாம். அது மாதிரி நிறைய ஊரில் அரபிக் கண்ட்ரீஸில் நம்ம கோயில்கள் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் இன்று மண்ணோட மண்ணாகிவிட்டது. ஆனால் நமது தேசத்தில் மட்டும், பாரத தேசத்தில் மட்டும் இன்று வரைக்கும் இந்த கோவில்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கு. அதற்கு காரணம் நமது ஜாதி தர்மம். ஒரு குறிப்பிட்ட ஜாதியர்கள் இந்த வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு அதுக்கு கொடுக்குறப்போ அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு மதம் காப்பாற்றப்படுகிறது. ஜாதி தான் நமக்கு செக்யூரிட்டி. அந்த செக்யூரிட்டியை இன்செக்யூரிட்டியாக மாற்றிட்டாங்க வெள்ளைக்காரனுங்களும் அந்நியர்களும் வந்து நாம் எல்லாம் உங்களை ஒன்றாக்குறோம் அப்படின்னு பேரில் நமக்கு இருந்த செக்யூரிட்டியை இன்செக்யூரிட்டியாக திரித்து நமக்கு சொல்லிட்டாங்க. நாமளும் அந்த சதி திட்டத்தில் வீழ்ந்து விட்டோம். நிறைய பேர் அதில் விழுந்துட்டோம். இன்று வரைக்கும் ஜாதி என்னாலே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே ஜாதி தான் நமக்கு காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான கோவில்களை எல்லாம், தர்மங்களை எல்லாம், சனாதன தர்மத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இப்போ நாம் நுழையிறது ஆயிரங்கால் மண்டபமும் ரொம்ப முக்கியமான ஒரு கோபுரமும் பார்க்கிறோம். கிழக்கு கோபுர வாசலுக்குள்ளே நுழைய போகிறோம். அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த டோரில் எவ்வளோ சிற்பங்கள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உள்ளே நுழைந்து விட்டோம். இந்த லெஃப்ட் சைடில் ஆயிரங்கால் மண்டபம். இப்போ நம்ம பார்க்குறது வெள்ளை கோபுரம். ரொம்ப முக்கியமானது. முஸ்லீம்கள் படையெடுத்த பொழுது முஸ்லீம்கள் தளபதி ஒருத்தரை இந்த கோபுரம் மேலிருந்து தேவதாசி அப்படின்ற குலத்தை சேர்ந்த வெள்ளாயி என்றோ வெள்ளையம்மாள் என்றவங்க இந்த மதத்தை காப்பாற்றுவதற்கும் ஸ்ரீரங்க பொக்கிஷங்களை காப்பாற்றுவதற்கும் அந்த முஸ்லீம் தளபதியை அந்த கோபுரத்திலிருந்து தள்ளிவிட்டு தானும் உயிர் மாய்த்து கொண்டார்கள். அந்த தியாகத்தின் நினைவாக வெள்ளை கோபுரமாக வெள்ளாயி வெள்ளையம்மாள் அந்த தேவதாசி நினைவாக இருக்கிறது. இன்னும் சிலது தெரிந்து கொள்வோம் வாருங்கள்.